சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையில் அனைத்து துறைகளையும் ஆய்வு செய்வது ஏமாற்று வேலை என விமர்சனம் செய்திருக்கும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயக்குமார் அனைத்து துறைகளை உதயநிதி எப்படி ஆய்வு செய்யலாம் என கேள்வியை எழுப்பியிருக்கிறார்.
அனைத்து துறைகளையும் ஆய்வு செய்வதற்கு புரோட்டோகால் மரபு என்பது முதலமைச்சருக்கு இருக்கிறது. கேட்டால் அவர்கள் சொல்வார்கள் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையிலே நாங்கள் அனைத்து துறைகளையும் ஆய்வு செய்கிறோம் என்று ஒரு ஏமாற்று வேலையை செய்கிறார். இது உதயநிதி ஸ்டாலினுக்கு பட்டாபிஷேகம் சூட்டுவதற்கான முன்னோட்டமானது. அதை ஆய்வு செய்வதிலே தவறான தகவலை சொல்லிவிட்டார் என்று இரண்டு அதிகாரிகளை அவர்கள் பதவி நீக்கம் செய்கிறார்கள். ஒன்று விசாரணை செய்ய வேண்டும், அல்லது அவர்களிடத்திலே கேள்வி கேட்டு அவர்களுக்கு ஒரு வார்னிங் கொடுக்க வேண்டும். இன்னொருத்தர் சொன்னதை கேட்டு நீங்கள் அவரை பதவி நீக்கம் செய்கிறீர்கள். இதெல்லாம் அரைவேக்காட்டுத்தனம். நீங்கள் ஆய்வு செய்வதே தவறு. நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். எந்த நீதிமன்றத்திற்கு வேண்டுமானாலும் வழக்கு தொடுத்துக் கொள்ளுங்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று ஒவ்வொரு மாவட்ட வளர்ச்சி கூட்டங்களிலே கலந்து கொண்டு அங்கே கதாநாயகனாக நீங்கள் ஆய்வு செய்வதற்கு உங்களுக்கு உரிமை யார் கொடுத்தது?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.